நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் மிக மிக முக்கியமான ஒரு இடம், டோலேஸ்வர் மகாதேவ். சுமார் பத்தாயிரம் வருடங்களுக்கு பழமையான ஒரு சிவன் கோவிலுக்கு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
மே மைத்ரா வருணश्च
கேதார்நாத்தோட தலைப்பகுதி பார்த்துக்கோங்க. கேதார்நாத் சிவனோட தலைப்பகுதி முகமாக கருதப்படப்படுகிறது. ஓம் நம சிவாய. நம்ம குரூப்ல எல்லாரும் சேர்ந்து அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கோம். தயிர் அபிஷேகம் பாருங்க. எங்க குரூப் சார்பாக எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் தயிர் அபிஷேகம். நீங்களும் வந்து பகவானோட அனுகிரகத்தையும் ஆயிலையும் நன்னா பெற்றுக்கணும். பார்த்துக்கோங்க. பெரிய நந்தி கோவிலுக்கு முன்னாடி இதுதான் அந்த கோவில், பார்த்துக்கோங்க. ஸோ கேதார்நாத்தோட தலைப்பகுதியாக இந்த கோவிலை வந்து சொல்கிறாங்க. பத்தாயிரம் வருஷத்துக்கு பழமையான கோவில். இதுக்குள்ளே பாருங்க, மனக்காமனா இருக்குது. அது மாதிரி அங்கே நூற்றி ஆறு சிவலிங்கம் இருக்குது. இவர் பிள்ளையார், அனுமார், நூற்றி எட்டு லிங்கம் இருக்குது. நூற்றி எட்டு லிங்கத்தை இந்த மாதிரி நம்ம பிரதர்ஷனமும் பண்ணலாம். இந்த கோவில் உள்ள வரப்ப ஒரு ஒரு லிங்கத்துக்கிட்டேருந்தும் கிரகங்கள் இந்த மாதிரி இங்கே வடிவமைச்சிருக்கா. நம்மெல்லாம் ஸ்டாண்டிங் பொசிஷன் பார்த்துருப்போம். இப்போ இந்த மாதிரி வித்தியாசமான ஒரு பொசிஷனாக இருக்குது இந்த கோவிலில். Travel with me, Manivannan Krishnan, Sanjay Tours Chennai, nine double eight four nine one five nine two five. Thank you.